கைஸ் இப்ப கேக்குதுங்களா? வாய்ஸ் இப்ப கேக்குதுங்களா? ஓகே, இதுல பொருந்தாதது எதுங்க? டி தாங்க வந்து இதுல பொருந்தாதது. ஓகேங்களா? ஏன்னா இந்தி திணிப்பு, குலக்கல்வி திட்டம், கல்லுணல் இது எல்லாத்தையும் வந்து எதிர்த்திருப்பாரு. ஓகேங்களா? இதே போல குழந்தை திருமணத்தையும் எதிர்த்திருப்பாரு, மணக்கொடை எதிர்த்திருப்பாரு. ஓகேங்களா? ஆனா இவர் வந்து எதை வரவேற்றிருப்பார்? கலப்பு திருமணம் வந்து வரவேற்றிருப்பாரு. ஆனா வந்து எதிர்த்தவர் வந்து இது வந்து பொருந்தாது. ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் படைக்கப்பட வேண்டும் என கூறியவர். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் படைக்கப்பட வேண்டும் என கூறியவர்.
சூப்பர். யாருங்க? பெரியார் தாங்க சொல்லியிருப்பார். இதுக்கு ஆன்சர் என்னதுங்க? சி பெரியார். ஓகேங்களா? ஸோ பெரியார் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு? இன்றைய நூல்கள் என்ன பண்ணணும், அதுக்கேற்றால படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு? சொல்லியிருப்பாரு. அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. உலகின் போட்டி போராட்டத்திற்கு போர்க்கருவியாக பெரியார் குறிப்பிடுவது. உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவியா வந்து எதை சொல்றாரு? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மொழி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அப்ப சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ போட்டி போராட்டத்துக்கு வந்து ஒரு போர்க்கருவியா எது இருக்குன்றாங்கன்னா மொழி தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? சொல்றாரு. சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பெரியார் விதைத்த விதைகளில் பொருந்தாதது எது? பெரியார் விதைத்த விதைகளில் பொருந்தாதது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா அவர் குழந்தை திருமணத்தை வந்து எதிர்த்திருப்பாரு. ஓகேங்களா? விதைச்சிருக்க மாட்டாரு. குடும்ப நலத்திட்டங்களை விதைச்சிருப்பாரு. கலப்பு திருமணங்களை வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சிருப்பாரு. அடுத்து சீர்திருத்த திருமண ஏற்புகளை வந்து விதைச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அது போல பெண்களுக்கான சொத்துரிமையை வந்து என்ன பண்ணிருப்பாரு? விதைச்சிருப்பாரு. பெண்களுக்கான இடஒதுக்கீடை வந்து விதைச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப குழந்தை திருமணம் தான் அதுல வராது. ஏன்னா குழந்தை திருமணத்தை வந்து அவர் என்ன பண்ணிருப்பாரு? எதிர்த்திருப்பாரு. அடுத்து பாருங்க, பெரியார் சார்ந்த இரண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டு கூற்றுகளும் படிச்சுட்டு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம் பாருங்க. 1938 நவம்பர் 13 சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் இவருக்கு பெரியார் பட்டம் வழங்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ எஸ் தர்மாம்பாள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இவருக்கு பெரியார் பட்டம் வழங்கியிருப்பாங்க. ஸோ 1938 நவம்பர் 13 கரெக்ட் தாங்க. 1925 தான் வந்து சுயமரியாதை இயக்கம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க ரெண்டுமே சரியா இருக்கிறதுனால சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பெரியாரின் இதழ்களில் பொருந்தாத ஒன்று எது? ஸோ பெரியார் நடத்திய அந்த இதழ்கள்ல பொருந்தாம இருக்கிறது எது சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா டி வந்து யாருடையதுங்க? இந்தியா அப்படின்ற இதழ் வந்து யாருடையது?
ஏன்னா இவர் குடியரசு, உண்மை, ரிவோல்ட். ஓகேங்களா? ஆங்கிலத்துல வந்து ரிவோல்ட் மற்றும் விடுதலை. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இவரோடதுங்க. ஸோ இந்தியா அப்படின்றது வந்து பாரதியாரோட வந்து இதழ். ஓகேங்களா? அப்ப டி தான் வந்து இங்க பொருந்தாதது. அடுத்து இந்த கேள்வி ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகம் தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தான் பெரியார், அவர்தான் பெரியார் என பாடியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர், பாரதிதாசன். ஓகேங்களா? பாரதிதாசன் தான் என்ன பண்ணிருப்பாரு? தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பாரு, பாடியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் சிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். யுனெஸ்கோ என்ற அமைப்பு தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய ஆண்டு. ஸோ யுனெஸ்கோ அப்படின்ற அமைப்பு பெரியாருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்ற பட்டம் வழங்கியிருப்பாங்க. ஸோ எந்த ஆண்டு வழங்கினாங்க? சூப்பர். எப்பங்க? 1970. ஸோ 1970 தான் இவர் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்ற பட்டம் வந்து என்ன பண்ணியிருக்கோம்? யுனெஸ்கோ வந்து வழங்கியிருக்கும். ஓகேங்களா? ஸோ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடிக்கடி ரிப்பீட்டடா எக்ஸாம்பிள் கேட்டுட்டே இருப்பாங்க. 1970. அடுத்து 10வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. புதுக்கவிதையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். யாருங்க? நா பிச்சமூர்த்தி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகே, ஏன்னா பாரதியார் ஏற்படுத்தின வசன கவிதையை தொடர்ந்து என்ன பண்ணிருப்பாரு இவர் வந்து அந்த புதுக்கவிதை முயற்சியில் ஈடுபட்டிருப்பார். அதனால அவர் என்னன்னு சொல்லுவாங்க? புதுக்கவிதையின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாங்க. அப்ப நா பிச்சமூர்த்தி அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. நா பிச்சமூர்த்தி சார்ந்த கூற்றுகள். ஸோ 3 கூற்றுகள் இருக்கு, படிச்சுட்டு பொறுமையா ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகே, ஏன்னு பார்க்கலாம் பாருங்க. ஹனுமன், நவ இந்தியா ஆகிய இதழ்களோட துணை ஆசிரியரா வந்து இருந்திருப்பாரு. கரெக்ட் தாங்க. ஹனுமன், நவ இந்தியா அப்படின்ற துணை ஆசிரியரா வந்து என்ன பண்ணிருப்பாரு? இருந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இவரின் முதல் சிறுகதை சயன்சிக்கு பலி அப்படின்னு வரணுங்க. ஓகேங்களா? லயன்ஸுக்கு புலி அப்படின்றது தவறுங்க. ஏன்னா புலின்னு வரக்கூடாது, பலின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ சயன்சிக்கு புலி அப்படின்னு வந்திருக்கணும். சாரி, பலி அப்படின்னு வந்திருக்கணும். புலி அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? அப்ப ரெண்டாவது கூற்றுங்க தவறா இருக்கு. அடுத்து ரேவதி அப்படின்ற புனைப்பெயரோட தான் வந்து இவர் இருந்திருப்பார். ஓகேங்களா? பிஷி மற்றும் ரேவதி அப்படின்ற புனைப்பெயர்ல தான் படைப்புகளை படைச்சிருப்பாரு. அப்ப மூணாவது கூற்று தவறா இருக்கிறதுனால அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியங்க. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் எனும் நூலின் ஆசிரியர் யார்?
சூப்பர், யாருங்க? வள்ளிக்கண்ணன். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாருங்க? வள்ளிக்கண்ணன். வள்ளிக்கண்ணன் தான் வந்து இந்த நூலோட ஆசிரியர். அடுத்து 13வது கேள்வி பாருங்க. நா பிச்சமூர்த்திக்கு எந்த ஆண்டு கலைமகள் இதழ் வழங்கிய பரிசை பெற்ற ஆண்டு? பாருங்க, நா பிச்சமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா, சார் இது டைப்பிங் வந்து 2 முறை பண்ணிட்டுக்கிறேன். நா பிச்சமூர்த்திக்கு கலைமகள் இதழ் வழங்கிய அந்த பரிசை பெற்ற ஆண்டு எந்த ஆண்டுங்க? சூப்பர், ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், 1932. ஸோ கலைமகள் இதழ் பரிசு எப்போ வாங்கியிருப்பாங்கன்னா 1932ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி வந்து வாங்கியிருப்பாரு. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 14வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ரவியின் கோடான கோடி விரல்களின் அழைப்பிற்கு இணங்கி அடிகோடிட்ட பொருள் குறிப்பது எது? பாருங்க, எந்த அடிகோடிட்டு இருக்கோம்? ரவி அப்படின்ற இடத்த தான் அடிகோடிட்டு இருக்கோம். அப்ப அது குறிப்பது எது? சூப்பர், எதுங்க? கதிரவன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ரவி அப்படின்றது எதை குறிக்குதுன்னா கதிரவனை தான் குறிக்குது. விண் அப்படின்னா எதுங்க? வானம். கமுகு அப்படின்னா பாக்கு. இதனால நான் வச்சுங்க, கமுகு அப்படின்னா பாக்கு. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், ரவினா கதிரவன். வாயிலும் ஜன்னலும் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? வாயிலும் ஜன்னலும் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சூப்பர், எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், எண்ணுமை. ஸோ எண்ணுமை தான் வந்து பார்த்தீங்கன்னா வாயிலும் ஜன்னலும். ஏன்னா உம்மு இது என்ன பண்ணுது? வெளிப்படையா வந்திருக்கு. ஆனாலும் இது என்னதுங்க? எண்ணுமை. ஓகேங்களா? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க 16வது கேள்வி. பொருந்தா இணை எது? இதுல எது பொருந்தாம இருக்கு எடுங்க பார்க்கலாம். சூப்பர், பார்க்கலாம் பாருங்க. அறம் அப்படின்னா நற்செயல், கரெக்ட் தான். வெகுளி அப்படின்னா சினம், கரெக்ட் தான். நாணம், ஞானம் அப்படின்னா வந்து அறிவு, கரெக்ட் தான். விரதம் அப்படின்னா மெய்யறிவு இல்லைங்க. ஓகேங்களா? மேற்கொண்ட நன்னெறி. ஸோ மேற்கொண்ட நன்னெறின்னு வரணும். அப்பங்க டி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான். 16க்கான ஆன்சர் வந்து டி, மேற்கொண்ட நன்னெறின்னு வந்திருக்கணும். அடுத்து 17வது கேள்வி பாருங்க. யசோதர காவியம் சார்ந்த 2 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ படிச்சுட்டு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஐஞ்சிரும் காப்பியங்களில் ஒன்றாகும். யசோதரன் எனும் அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறுகிறது. சூப்பர், சி தாங்க இதுக்கான ஆன்சர். 1 மற்றும் 2 சரி. ஏன்னா ஐஞ்சிரும் காப்பியங்கள்ல ஒண்ணுதான் யசோதரன் அப்படின்றோட அவந்தி நாட்டு மன்னனோட வரலாறு தான் வந்து இது வந்து சொல்லுது. ஓகேங்களா? அப்போ சி தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து 18வது கேள்வி பாருங்க. யசோதர காவியத்தில் உள்ள சருக்கங்கள் எத்தனை? யசோதர காவியத்தில் உள்ள சருக்கங்கள் எத்தனை? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். 5 சருக்கங்களை கொண்டது. யசோதர காவியம் எத்தனை சருக்கங்களை கொண்டது? 5 சருக்கங்களை வந்து கொண்டதுங்க. ஓகேங்களா? 5 காப்பியங்கள்ல ஒன்று, 5 சருக்கங்களை கொண்டது. பாடல்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, 320ல இருந்து 330 இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோராயமா சொல்லுவாங்க. இதனோட ஆசிரியர் பெயர் என்னதுங்க? தெரியாது. ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துங்க. அடுத்து 19வது கேள்வி பாருங்க. உலகிலேயே மிகப்பெரிய இன்பமாக திருவள்ளுவர் குறிப்பது. பாருங்க, உலகத்திலே இதான்பா மிருகத்திலே மிகப்பெரிய இன்பம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து குறிப்பது எது? சூப்பர். எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். தம் மக்களின் மெய் தீண்டல். ஓகேங்களா? தம் குழந்தைகளோட அந்த மெய் வந்து உடலை வந்து தீண்டுற அந்த அழகுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே மிகப்பெரிய இன்பமா யார் சொல்லியிருப்பாரு? திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இதை வந்து யார் சொல்லியிருப்பார்? நா முத்துக்குமார் வந்து தன் மகனுக்கு எழுதிய கடிதத்தை வந்து இதை குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து 20வது கேள்வி பாருங்க. பொருந்தா இணை எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். சீர். சீர் வந்து பாத்தீங்கன்னா 4 வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நான்கு அசை சீர், 4 வகைப்படும். கரெக்ட் தான். தலை. தலை வந்து எத்தனை வகைப்படுங்க? 7 வகைப்படும். தலை வந்து எத்தனை வகைப்படுங்க? 7 வகைப்படும். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். அடி. அடி வந்து பாத்தீங்கன்னா 5 வகைப்படும். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். தொடை அப்படின்றது 6 வகைப்படும் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சோ தொடைன்றது எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும் வரணும். அப்ப டி தான் என்னவா இருக்கு? தவறா இருக்குங்க. அடுத்து 21வது கேள்வி பார்க்கலாம். கருவிலங்கனி என்பது. கருவிலங்கனி என்பது. சூப்பர். எதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர். நிறை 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 தான் கருவிலங்கனி. ஓகேங்களா? சோ நேர் நேர் நிறைனா தேமாங்கனி. ஓகேங்களா? நேர் நேர் நிறைனா இது என்ன கனிங்க? இது தேமாங்கனி. நிறை நேர் நிறை, நிறை நேர் நிறை, சென்டர்ல மட்டும் நேர் வந்தா புளிமாங்கனி. ஓகேங்களா? மூணுமே நிறையா வந்தா கருவிலங்கனி. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் மட்டும் நேர் வந்தா நேர் நிறை நிறை வந்தா கூவிலங்கனி. அடுத்து 22வது கேள்வி, பொருந்தா இணை எது? இதுல எது பொருந்தாம இருக்கு பாருங்க, எடுங்க.
ஓகே, ஒன்னு சொல்லிட்டு வர பாருங்க. மாமுன் நிறை வருவது இயற்சீர் வெண்டலை. ஆமாங்க, கரெக்ட் தாங்க. மாமுன் நிறை வரத்தும் விலமுன் நேர் வரத்தும் இயற்சீர் வெண்டலை கரெக்ட் தான். காய் முன் நேர் வருவது என்னதுங்க? காய் முன் நேர் வருவது வெண்சீர் வெண்டலை. ஓகேங்களா, இதுவும் கரெக்ட் தாங்க. காய் முன் நிறை வருவது, காய் முன் நிறை வருவது கலித்தலை. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? அடுத்து கனி முன் நேர் வருவது ஒன்றிய வஞ்சித்தலை. தவறுங்க. என்ன வரணும்? ஒன்றா வஞ்சித்தலைன்னு வரணும். ஓகேங்களா? கனி முன் நேரா வந்தா ஒன்றா வஞ்சித்தலை, கனி முன் நிறை வந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய வஞ்சித்தலை. ஓகேங்களா? ஸோ இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது எப்படி நான் ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படின்னா, மாமா முன்னால நிறைய பேர் இருந்தா ஈனி சிரிப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சிருக்கேன். அப்ப மாமா முன் நிறைய பேர் அப்படின்னா ஈனி சிரிப்பாருன்னா இயற்சீர் வெண்டலை. ஓகேங்களா? சோ காய் வந்து வெண்டைக்காய் எப்பவுமே காய் எப்படின்னா இருக்கும், நேரா தான் காய்க்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்ப காய் நேரா இருந்தா வெண்டைக்காய், வெண்சீர் வெண்டலை. ஓகேங்களா? அடுத்து காய் முன் நிறை. சோ களிக்கு என்ன பண்ணுவாங்க? காய் நிறைய போட்டு தான் குழம்பு செய்வாங்க. அப்ப காய் நிறைய போட்டு குழம்பு செஞ்சா களித்தலை. ஓகேங்களா? இதே கனி வந்து பாத்தீங்கன்னா நேரா இருந்தது அப்படின்னா, கனி ஒண்ணுக்கு ஒண்ணு நேரா இருந்தது அப்படின்னா அது ஒன்றாம ஒண்ணுக்கு ஒண்ணு தூரமா இருக்கும். இதே கனி நிறைய மூட்டையில போட்டு வச்சிருந்தா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒன்றி கிட்ட இருக்கும். அப்ப கனி நிறைய இருந்தா அப்ப ஒன்றிய வஞ்சித்தலை, கனி நேரா ஒட்டாம இருந்தா ஒன்றா வஞ்சித்தலை. ஸோ இப்படிதான் நான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு நான் பிடிச்சிருந்தா இந்த ஷார்ட்கட் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 23வது கேள்வி, பொருந்தா இணை எது? ஓகே, பார்க்கலாம் பாருங்க. இரண்டு சீர்களை கொண்டது குறளடி. ஆமாங்க, இரண்டு சீர்களை கொண்டது குறளடி, கரெக்ட் தான். மூன்று சீர்களை கொண்டது சிந்தடி. மூன்று சீர்களை கொண்டது சிந்தடி, கரெக்ட் தான். நான்கு சீர்களை கொண்டது அளவடி. ஆமாங்க, நான்கு சீர்களை கொண்டது அளவடி, அதுவும் கரெக்ட் தான். ஐந்து சீர்களை கொண்டது, ஓகேங்களா, என்னதுங்க? நெடிலடின்னு வரணும். ஓகேங்களா? அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நெடிலடின்னு வந்திருக்கணும். ஏன்னா கழி நெடிலடினா ஆறு அல்லது மேற்பட்ட சீர்களை கொண்டதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? கழி நெடிலடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்ப இங்க எது தவறா இருக்கு? டி தான் வந்து தவறா இருக்கு. அடுத்து 24வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. யாப்பின் உறுப்புகள் எத்தனை? சூப்பர், எத்தனைங்க? 6. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ அசை, எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்ற 6 உறுப்புகளை கொண்டதான் யாப்பின் உறுப்புகள் வந்து 6 தாங்க. ஓகேங்களா? அப்ப ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து 25வது கேள்வி பாருங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கொஞ்சும். சாரி, வான்கவிகள் கெஞ்சும். இதில் பயின்று வரும் தொடை யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், ஏய்பு தொடை. ஓகேங்களா? இறுதி எழுத்து ஒன்றி வரதுனால இதுல எதுங்க பயின்று வந்திருக்கு? ஏய்பு தொடை தான் வந்து பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ எதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ 26வது கேள்வி. ஓகேங்களா? இது லாஸ்ட் கொஸ்டின்ல மாத்தி டைப் பண்ணாம விட்டுருக்கேன். போச்சம்பள்ளி அப்படின்றது கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட வந்து தொடர்புடையது. ஓகேங்களா? சரி, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 27, துடைத்து என்பதன் ஓரசை சீர் எது? துடைத்து என்பதன் ஓரசை சீர் எது? சூப்பர். எதுங்க? பிறப்பு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? பிறப்பு அப்படின்ற வாய்ப்பாடுல வந்து என்ன பண்ணியிருக்கோம்? பிறந்திருக்கும். ஏன்னா நிறைவுல வரும், அதனால பிறப்பு. அடுத்து காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் நாளத்தின் மான பெரிது. இவ்வடியில் ஈற்றுச்சீரின் வாய்ப்பாடு. இவ்வடியில வந்து ஈற்றுச்சீரோட வாய்ப்பாடு என்ன வரும்? சூப்பர். அதுவும் இதுல தாங்க வரும், பிறப்புல தாங்க வரும். ஸோ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ நிறைவுல வரும், அதனால பிறப்பு வாய்ப்பாடு தான் வந்து அதுல வந்துடும். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 29வது கேள்வி பாருங்க. பெரியாரின் சிந்தனைகள் என்னும் நூலை எழுதியவர். சூப்பர். யாருங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், ஆனைமுத்து. ஸோ ஆனைமுத்து அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? பெரியாரின் சிந்தனைகள் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு. அடுத்து 30வது கேள்வி பாருங்க. தங்கைக்கு எனும் தலைப்பில் நூல் எழுதியவர் யார்? தங்கைக்கு எனும் தலைப்பில் நூல் எழுதியவர் யார்?
சூப்பர், சி தாங்க இதுக்கான ஆன்சர். மு வரதராசனார். மு வரதராசனார் தான் என்ன பண்ணியிருப்பாரு? தங்கைக்கு அப்படின்ற தலைப்புல வந்து கவிதை எழுதியிருப்பார், தலைப்புல நூல் எழுதியிருப்பாரு. அதே போல தம்பிக்கு அப்படின்ற தலைப்புல எழுதுனது வந்து அறிஞர் அண்ணா. ஓகேங்களா? நா முத்துக்குமார் என்ன பண்ணியிருப்பாரு? மகனுக்கு வந்து கடிதம் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்ப இங்க சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம என்ன பண்ணிட்டோம்? இயல் 8 நம்ம வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நீங்க இயல் 9 போய் படிங்க. ஸோ இயல் 9 நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நைன்த் புக்கை சூப்பராகவே முடிச்சிட்டோம். ஸோ நைன்த் புக்கை முடிச்சுட்டு நாளைக்கு நம்ம ninth book full revision test பார்க்க போறோம். ஸோ அதே முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே நம்ம என்ன பண்ணிடலாம்? 10th புக்கையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி கைஸ், ஸோ போயிட்டு நீங்க இயல் 9 போய் என்ன பண்ணுங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. நம்ம அதே போல 10 மணிக்கு ஒரு Live test இருக்கு இல்லையா, அதுல வந்து நீங்க நம்ம ஓல்டு புக் 7வது முதல் பருவம் மட்டும் நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? சரி, okay guys, thank you guys. அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நானும் போய் கொஸ்டின் ரெடி பண்ணணும். Okay, bye bye. Thank you guys. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வந்தவங்க எல்லாரும் ஒரு லைக் போட்டு போங்க. ஓகேங்களா? Thank you guys.